கேப்டனை வந்து புகழாதவர்களை யாரும் இருக்க முடியாதுங்க. ஏன்னா எதிரிகள் கூட புகழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், அவர் செஞ்ச அந்த ஈகை குணமாக இருக்கட்டும், அவர் அணுகுமுறை, அது அணுகுமுறை தான் மிக முக்கியமானது. ஒரு கூட்டத்தில் லியோனி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5000 பேர் சுற்றி இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. திமுகவை ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு, தேமுதிகவை திட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ 7:50க்கு அவர் நேரம் முடியணும். அதுக்கு பிறகு வந்து நம்ம கேப்டன் வந்து பேசுகிறத கண்டினியூ பண்ணணும். இது நேரம். அப்போ கேப்டன் வந்துட்டார், லியோனி பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ அந்த நேரத்தில் தேமுதிக தொண்டர்கள் 4 பேர் வர்றாங்க. வந்தோடனே இவருக்கு கலக்கம், என்னடா திடீர்னு பங்க வர்றாங்களே உள்ள அப்படின்ட்டு போலீஸ் அவர் பார்க்குறாரு. ஆனால் கிட்ட வந்து சொல்கிறாங்க, கேப்டன் நீங்கள் பேசுகிறது ரொம்ப நல்லா இருக்கான், நல்லா கேப்டன் உங்களை கண்டினியூ பண்ண சொல்கிறாரு, நீங்கள் பேசுகிற வரைக்கும் பேசுங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி பேசுகிறாரு. கிட்டத்தட்ட 15 நிமிஷம் அவர் பேசுகிறாரு. பேசி முடிச்சுட்டு வெளியே இருக்கிற போது கேப்டன் உள்ளே வர்றாரு பேசுகிறதுக்கு. அப்போ சொல்கிறாரா, நீங்கள் பேசுகிறது ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு கேப்டனு. அதுக்கு லியோனி சொல்கிறாருங்க, ஏங்க நான் தேமுதிகவை திட்டி பேசுகிறேன், விஜயகாந்தை திட்டி பேசுகிறேன், அதை அவர் ரசிக்கிறாருங்க. அதாவது ஒரு நல்ல பேச்சை கேட்கணும், ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தால் அதை வந்து ரசிக்கணுங்கிறத உண்மையிலேயே வந்து கேப்டன்கிட்ட கற்றுக்கிடணுங்க. அந்த மாண்பு என்னங்கிறத அவர்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எதிராளியை கூட ரசிக்கக்கூடிய ஒரு மனிதராக கேப்டன் விஜயகாந்த் இருக்கிறாரு பாருங்களேன் அப்படின்னு நம்ம லியோனி அவர்கள் வந்து புகழ்கிறாங்க. பெரிய விஷயங்க இதுதான். எங்கள் கேப்டனோட சொத்தேங்க. எதிராளிகளும் ரசிக்கக்கூடிய ஒரு அன்பு மிக்க ஒரு தேசமிக்க ஒரு மனுஷன்னா எங்கள் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். அதனால தாங்க நாங்கள்லாம் தலையில் வச்சு கொண்டாடுறோம், அவரோட பக்தராக இருக்கிறோம். சும்மா ஒருத்தரை வந்து நம்ம பிடிச்சிருப்பாங்க. இன்னைக்கு தெய்வமாக இருந்து பல மனிதர்களை காப்பாற்றிருக்காருன்னா எங்கள் கேப்டனை எப்படிங்க மறக்க முடியும்?